இந்த ஏரியாவில் யாரும் இல்ல தேவடியா உன்னாட்டம்.
ஏய் தேவதை.
தேவதை உன்னாட்டம்.
நீ பெரிய மனுஷனா?
ஏமா?
செத்து போயிடா போய்.
நான் சொன்னமா பெரிய மனுஷன். ஏமா கைய வச்சு விட்டு ஏமா என்ன பத்தி பேசுறப்ப?
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. இங்கிலீஷ் படிக்க போன இந்த தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உடலழக ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, பல்ல பல்ல நீயும் காட்டி பேசக்கூடாது, முடுப்பு மேல சுரட்ட முடி இருக்கக்கூடாது. மொன்னடா மொன்னடி தேவடியாள்.
இதுக்கெல்லாம் நாங்க தனியா சம்பளம் பேசல, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏய், என்ன பாட்டு பாடுற?
சினிமா பாட்டு.
ஓகே, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
ஓகே, What is come on வழக்க பக்கடா மக்காள.
வா அக்கங்கிறவா. அடியே, நாடு நாடு மகா நாடு, நீர் வளம் நிலவளம் குடிவளம் தலவளம் பொருந்தியே அழகு திருநகரத்தில் பெயர் என்ன?
ஓய் நாடே பிறந்திய
என்ன ஊரு இது?
ஊரை கேக்குறப்ப
ஏன் நான் விலைக்கே வாங்குறேன். என்ன ஊரு?
காமத்தரிச்சாம்பாளையம். இவ ஏர்மடியா திரியும் போது நம்மளுக்கு ஆவாதா?
என்ன கமுத்தடிச்சாம்பாளையன்ற?
ஏய் அடி தேவடியா, அப்படி சொன்னா காலையில சம்பளம் கொடுப்பாங்களா?
நீத்தாடா உள்ளூர்காரன், நீ தான் சொல்லணும். என்ன ஊரு?
நாகாவதி அணை சேர்ந்த மத்தாள பள்ளம்.
ஆ சத்தியமா உங்க அம்மா சத்தியமா அது ஊருன்னு.
உங்க ஓயா பூரி சத்தியமா. நீ சத்தியமா நானும் தெளிவா பண்ணணும்ல.
அடியே, இந்த நாகாவதி அணையை சேர்ந்த என்ன ஊரு?
மத்தாள பள்ளம்.
மத்தாளகுளம் என்றால் இங்க அழக பிறந்த இந்த பிள்ளைக பிறந்த இப்படி கடலை போல் காட்சியளிக்கிறாங்களே.
பாப்பமார்களும் தாய் குலங்களும் என்னவா காரணம் ஏதோ காரணம் தெரியலையே. நீ தான் ராகம் போட்ட, நானும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டோமா?
இல்லைங்க, என்ன காரணம் அதை மட்டும் சொல்லுங்க, ராகத்தை கேட்கல.
காரணம் கேக்குறியா?
சீட்டு எடுக்கோமாலே.
என்ன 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 காலையில் சம்பளம் வாங்குற கேன போட்டா வா ஓத்துட்டு போயிருவா.
60,000 வெளியே போச்சு, 40,000 தான் எடுக்கிற.
சீட்டு எடுத்து படிக்கோமாலே.
ஓ கொடுத்துற கொடுத்து ஒரு சிங்கு மாட்டு காய்ச்சல்னா ஆட மாட்டேன்றாம்பா.
20 பேரு இது கொஞ்சம்
இந்தா.
டேய், அவங்க ஒரு வீட்டாரு சம்பளம் தராங்க. இங்க கேளு, ஒரு வீட்டாரு சம்பளம் தராங்க. அதை வச்சுதான் 15 குடும்பம் வாழுதுடா அன்னைக்கு.
15 20 குடும்படி தேவடியா, 20 பேருக்கு மேல தரங்க.
5 பேர் வேஸ்ட் லக்கேஜ்னு வச்சுக்கோ.
ஏ முன்னாடி நாங்களாம் கணக்கு விட்டுட்டாங்க.
இந்தா இதுல வாய் வச்சு பாத்துக்கா.
இல்ல அந்த அளவுக்கு எங்க அம்மா படிக்கலாம் போடல, நீ படிக்கோமாலே.
எனக்கு படித்தா நான் என்ன புண்டைக்கு அந்த புழுதி காட்டுல அடிக்கிட்டு தெரியுறான்.
அது ரைட்டு தான். கை கொடுக்கோமாலே. நம்பூட எனக்கு
நான் நம்ம ஊருங்க இறப்பிட்டுதான்.
அது அழிஞ்சு போயிரும் போ.
இப்பதான் ஓடு கட்டிக்கிறோம், ஓத்துக்கிட்டு போயிருவா. இப்ப அதுவும் அழிஞ்சு போயிட்டோம்.
என்ன லட்சுமி காந்தன் ஐயா அவர்கள்.
படிக்க தெரியல.
I know English என்ன
பேச தெரியலன்னா புண்டிய போட்டு படி. தமிழே தடுமாட்டமா அங்க இங்கிலீஷ் ஓக்குறோம்.
சரி ஒரு கோமாளி பையன்.
சரி சாமி.
லட்சுமி காந்தன் அவர்கள் செத்து சிவன்பதி மாண்ட வைகுண்டம் சாலோப சாமிப சாரோஜ் என்று சொல்லக்கூடிய நான்காம் அடைந்த ஞாபகார்த்தமாக இன்னும் மனைவி லட்சுமி அவர்களும், இன்னும் மகள் முனியப்பன் அவர்களும், இன்னும் மருமகள் ராணி அவர்களும், இன்னும் மகள் முனியம்மாள் சின்ன பொண்ணு, மருமகன் கிருஷ்ணன் செய்யச்சந்திரன், இன்னும் பேரன் பிரபு அஜித் தமிழரசன் முருகன் சக்திகுமார், இன்னும் பேத்தி செந்தாமரை செல்வி ரம்யா சரண்யா சுபிக்ஷா சன்சிகா சாரா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. என்னடி ரயிலுக்கா போற?
அப்படி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
சேர்ந்து சரி, அதுவும் நானே சொல்லிட்டா
என்ன நாடகம் வச்சுக்கிறாங்க? வாங்குறதுல ஒன்றரை சம்பளம்
ஓக்குது. இன்னைக்கு ஆளுக்கு 500 500 தான்.
போதுண்டா. உள்ளூர்ல சும்மா இல்லாடா, எங்க ஊர்ல சும்மா தாடுவேன்.
உள்ள சும்மா ஆடுவேன். நாளைக்கு வந்து சட்டி பத்திரத்தால நீ கழுவிட்டு போயிருவ,
சிகரெட்டு சம்பாரிச்சா போதும் கொடுக்கும் கோமாளி.
பூஜை நக்கிட்டு போயிருவா.
அப்படி வைத்திருக்கிறாங்களே என்ன நாடகம்?
நாடகமா? என்று வைத்துள்ள நாடகமா? ஓ, உன் தங்கை என் காதலி. ஆமாங்க.
ஏய், கையில எடுக்க மாட்டேன்.
உனக்கு எடுக்க முடியாது, ஏன்னா உனக்கு சப்பையாக்குமே.
நீலாம் வந்து தெரிஞ்சா சத்தியமா அரகாசனோட அப்படியே போயிருப்பானு.
உன்னை வரவே வேணான்னு சொன்ன அந்த கொட்டு வாங்கிக்கிறான் பாரு விக்ரம கேன புண்டா. ஊர் பட்டியெல்லாம் முடிச்சிருத்துட்டு வந்துட்டான் இன்னைக்கு கூத்து இல்லைன்னு சொல்லி.
டேய்
இந்த புலத்துற லட்சணத்துல ஆள் அதிகமா கூப்பிடாத, கச்சதமா ஆளுக்கணும், கச்சதமா ஆளுக்கணும் அப்படின்னா.
டேய் கோமாளி, அப்படி நினைக்காத.
ஆமாங்க,
இந்த நாடகக்கலை என்பது யாருக்கும் அமையாது.
ஆமா ஆமா,
நாம பக்கத்துல உட்காந்து பார்க்கலாம், இங்க வந்து செய்யணும்.
அது உண்மைதான்.
அது வந்து எப்படின்னா,
நானும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
டேய், ஆயக்கலைகள் 64.
ஆயா காலையே 64.
ஆயா கலைகள் இல்ல, ஆயக்கலைகள் 64.
4.
நாடகக்கலை, காவியக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை என்று சொல்லக்கூடிய கலைகள் 64. அதுல முதன்மையான கலை இந்த நாடகக்கலை.
ஆமா ஆமா, சிறப்பு வாய்ந்த கலை.
1947ல சுதந்திரம் வாங்கினதே இந்த நாடகக்கலை பார்த்தா காந்தி வாங்கினாரு.
வாங்கியிருப்பான் வாங்கியிருப்பான். அப்ப நான் பிறக்கலமா?
டேய், தப்பா பேசாதடா. அது மாதிரி கலையில வந்து அழுவாச்சி இருக்கணும், சோகம் இருக்கணும், காமெடி இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
சரிம்மா. ஆமா ஆமா,
டேய், என்னையே சேட்டை பண்ற பத்தியா?
அதனாலதான் அள்றேன்.
எத்தனை இடத்த நான் பார்த்தாலும்
ஐயோப்பா, அதை மட்டும் காட்டாத ஆயா.
இந்த எழுதுடா உனக்கு காட்டலையே.
இங்க பாரு, ஊத்து ஊத்து பாக்குது பாரு.
அப்படி
ஐயோ ஆயா, ஐயோ.
கறி குழம்பு சொல்லி போய் கொண்டு போய் கத்திரிக்காய் குழம்புல போட்டு
பாணி பண்ணாதீங்கடா டேய்.
அப்படி
பாரத்தில் ஒரு பாகமாகிய நல்லறவன் சண்டை,
கறிய போனா போனா அப்புறம் பார்த்தா கத்திரிக்காய் தான் கொண்டாடுற தப்பு.
நாகார்ஜுனன் சண்டை, உழுவி திருமணம்.
ஸ்ரீ மகாபாரத ஒரு பகுதியை விளங்கக்கூடிய உழவே திருமணம், அர்ஜுனன் காசி யாத்திரை, அரவான் பிறப்பு.
ஆமா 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 ஆமா. பிறவை பிறப்பே
ரவியா, இந்த நாடகத்தில் நான் யாரு, எமது பேர் என்ன?
நடத்தி. நீ யாரு? நீ ஓமரியா என்ன?
150 ரூபா தான் கொடு.
அதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டாளா?
நான் அந்தரங்கள் மாதர் மச்ச.